நம்ம உணவுல சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான உணவை சமைக்க மிக சிறந்தது அல்ட்ராவின் டயட் குக்கர். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பமேளா நிகழ்ச்சி கோலாகலமாக நடக்கிறது. இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்துள்ளனர். Prayagraj நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. கும்பமேளாவில் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்கவும் என முதல்வர் யோகி ஆதித்யநாத் வலியுறுத்தியிருந்தார். பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்கும் வகையில் ஒரு தட்டு ஒரு பை திட்டத்தை ஆர்எஸ்எஸ் அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுவரை ஒரு எவர் சில்வர் தட்டு மற்றும் டம்ளர் அடங்கிய எழுபதாயிரம் துணிப்பைகள் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதுமிருந்து இருபது லட்சம் எவர் சில்வர் தட்டுகளும் டம்ளர்களும் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன. பிளாஸ்டிக்கை தவிர்க்க இந்த பைகளும் தட்டுகளும் உணவு விநியோக மையங்களுக்கு வழங்கப்பட்டன என ஆர்எஸ்எஸ் அமைப்பினர் கூறினர். பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி வரை நடக்கும் இந்த திருவிழாவில் நாற்பது கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் நீராடுவர் என எதிர்பார்க்கப்படுகிறது.